பாண்டியன் கோர்ட்ல இருந்து வெளியில வந்த உடனே சரவணனை தேடுறாரு. சரவணா, சரவணா, அப்பா நான் இங்கதான் இருக்கேன். இல்ல நீ எங்க அங்க போயிட்டியோ அப்படின்னு நினைச்சேன் சரவணா. எங்கேயும் போயிடாத, நீ இங்கே இரு, அம்மா கூடவே இரு அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அப்பா எந்த சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்லப்பா, ஆனா மறுபடியும் தங்கமயிலோட சேர்ந்து வாழுன்னு மட்டும் சொல்லிடாதீங்கப்பா. என்னால சத்தியமா முடியாது. ஒரு நாள் முழுத ஜெயில்ல உட்கார வச்சுட்டா அம்மா பாவம். நானாவது பரவாயில்லப்பா, அவளை கட்டுன பாவத்துக்கு ஜெயில்ல இருக்கேன். அம்மா என்னப்பா பண்ணாங்க? தம்பிங்க என்ன பண்ணாங்க? நீங்க என்னப்பா பண்ணுனீங்க? இந்த குடும்பத்துக்கு மருமகளா வந்துட்டு எல்லாரையும் ஜெயில்ல வச்ச அவளை மறுபடி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடாதீங்க. நீங்க வேணும்னா என்ன பையனே இல்லைன்னு கூட சொல்லிருங்க, என்ன வீட்டுல இருந்து அனுப்பிடுங்க. ஆனா அவ கூட மறுபடி சேர்ந்து வாழுன்னு ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணி போயிடாதீங்கப்பா அப்படின்னு சரவணன் கதறாரு. டேய் சரவணா, அப்படியெல்லாம் நினைக்காத. அப்பா என்னைக்கும் உன் விருப்பத்துக்கு மாறா நான் நடந்துக்க மாட்டேன்டா. ஒரு தடவை பட்ட பாடு போதும்டா. நானே முடிவெடுத்து உனக்கு அந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன்ல, அது ரொம்ப பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நேரா தங்கமயில பார்க்க போறாங்க. தங்கமயிலு, அவங்க அம்மா, அவங்க அப்பா 3 பேரும் லாக்கப்ல இருக்காங்க. பாண்டியனை பார்த்த உடனே தங்கமயிலு, மாமா மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்னை கூட்டிட்டு போயிடுங்க, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு கதறாங்க. பாண்டியன் வந்து, என்னம்மா பொய் சொல்லும் போது இல்லாத பயம் இப்ப வருதா? பொய் கேஸ் கொடுத்தீங்கன்னு சொல்லி கோர்ட்ல உங்களுக்கு எதிராகவே தீர்ப்பு மாறிடுச்சுல. கோர்ட்டோட நேரத்தையும் ஸ்டேஷன்ல இருந்த போலீஸ்காரங்களோட நேரத்தையும் வீணாக்கிட்டீங்கன்னு சொல்லி உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல குடும்பத்து மேல பொய் கேஸ் கொடுத்தீங்கன்னு அதுக்கு ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. எத்தனை கேஸ் உங்க மேல? ஏமா இப்படி? வீட்டுல பிரச்சனைன்னு ஒண்ணு தெரிஞ்சிச்சு. நான் ரொம்ப மரியாதையா உங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி தானே அனுப்புனேன். அப்படியே அமைதியா போயிருந்தீங்கன்னா இந்த விஷயம் வீட்டை விட்டு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, அசிங்கப்பட்டிருக்க மாட்டீங்க. சரவணனுக்கு வர்ற கோபம் ரொம்ப நியாயமானது. அந்த கோபத்துக்கு மரியாதை கூட இல்ல. பொய் சொன்னது நீங்க, ஏமாத்துனது நீங்க, சரவண மேல பழி போட்டது நீ, சரவணனை அழுக வச்சு கஷ்டப்படுத்தினது நீ. அப்போ அவனுக்கு கோவமே வராதுன்னு நினைக்கிறீங்க? அமைதியா வீட்டுக்கு போயிருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சுட்டு சரவணன்ட்ட எடுத்து சொல்லி, தங்கமயில் நல்ல புள்ள, ஏதோ சந்தர்ப்பத்துக்கு போய் சொல்லிட்டாங்க, மன்னிச்சிடலாண்டான்னு நான் அவன்கிட்ட கேட்டிருப்பேன். இப்போ அவன் என்கிட்ட கேக்குறான், நீங்க எந்த வகையிலையும் தங்கமயில நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடாதீங்கன்னு. நான் இனிமே அவன் பேச்ச மீறி நடந்துக்கிற மாட்டேம்மா. நானே சொல்றேன், அவனே பரவாயில்லப்பா தங்கமயில கூட்டிட்டு வருவோன்னு சொன்னா கூட நான் உன்னை கூட்டிட்டு வரமாட்டேன். என் மொத்த குடும்பத்தையும் ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன். என் பொண்டாட்டி என்ன பண்ணா? பாவம் அவ, அவளுக்கு உடம்பு சரியில்லாதவ, மாத்திரை போடுறவ, ஒரு நாள் முழுது சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்ட. அதுக்கப்புறம் ராத்திரி முழுக்க ஜெயில கடந்து பயத்துல உடம்பு முடியாம போய் ஆஸ்பத்திரியில கிடந்திருக்கா.
பக்கத்திலேயே ஜெயில நாங்க இருந்தோம். என்ன நடந்துச்சுன்னு கூட எங்களுக்கு தெரியல. ஆளுக்கு ஒரு பக்கமா எங்களை பிரிச்சு விட்டுட்டேல. நீங்க வீட்டுக்கு வந்து சண்டை போட்டு அசிங்கப்படுத்தினது கூட எங்களுக்கு பெரிய விஷயமா இல்ல. ஆனா எங்களை ஜெயிலுக்கு அனுப்பிட்டேல. இனிமே உன் பக்கம் திரும்புற மனசு எங்க கிட்ட இல்ல. சத்தியமா சொல்றேன், எங்க வீட்டு வாசப்படி பக்கம் கூட நீ வந்துடாத, அந்த தெரு பக்கம் கூட வந்துடாத. உன்னை இனிமே எங்க வீட்டு மருமகளா நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். இந்த வீட்டுல வாழணும்னு நினைக்கிற நீ எப்படி இந்த வீட்டுல இருக்க மனுஷங்க மேல கேஸ் கொடுக்க முடியும்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க, அந்த கேஸ வாபஸ் கூட வாங்கல, ஜெயிலுக்கு அனுப்பி கோர்ட்டு வரைக்கும் இழுத்து, அப்பப்பா எவ்வளவு பாடு. நான் ரொம்ப கண்ணியமா வாழ்றவன். என் பொண்டாட்டிய என் பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப கண்ணியமா வளர்த்திருக்கேன். பொய் சொல்ல தெரியாது, அடுத்தவங்களை ஏமாத்த தெரியாது, அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்க தெரியாது. நல்லத சொல்லி வளர்த்தேன். கஷ்டப்பட்டு உழைச்சு என் பிள்ளைகளுக்கு பசியார சாப்பாடு போட்டிருக்கேன். மரியாதையா வாழ வீடு வச்சிருக்கிறேன். ஆனா இத்தனையும் விட்டுட்டு ஜெயில போய் இருக்க வச்சுட்டேல. இந்த நினப்பு என்னைக்காச்சும் மாறுமா? தூங்கி எந்திரிச்சா இது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். நாங்க ஜெயில இருந்த அந்த ஞாபகங்கள் சாகுற வரைக்கும் மறக்காது. அப்புறம் எப்படி உன்னை மறந்துட்டு, நீ செஞ்ச தப்ப மறந்துட்டு உன்னை நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும் அப்படின்னு பாண்டியன் கோவத்தோட கேக்குறாரு. தங்கமயிலு அப்படியே பாக்கியத்தை திரும்பி பாக்குறாங்க. பாக்கியம் உடனே, சம்மந்தி, தப்பு செஞ்சதெல்லாம் நாங்க தான் போய் சொன்னோம், நாங்க தான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம். தங்கமயிலு எந்த தப்பும் பண்ணல, அவளை மன்னிச்சு ஏத்துக்கோங்க, அவளை இங்க இருந்து கூட்டிட்டு போயிருங்க, பாவம் அவ சின்ன புள்ள, அவ ஜெயிலெல்லாம் பார்த்ததில்ல, அவ பாவம் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா கெஞ்சுறாங்க. என்ன என் மக அரசி ராஜி ஜெயிலுக்கு பாத்திருக்காளா? சின்ன பிள்ளைங்க, அதுக மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருந்தீங்க. இங்க பாருங்க, பாண்டியனோட ஒரு முகத்தை தான் நீங்க பாத்திருக்கீங்க, இன்னொரு முகம் இருக்கு, அது இன்னும் உக்கிரமா இருக்கும். பாண்டியன் அமைதியா போறவன் ஏமாத்தி போடலான்னு நினைச்சுதானே இவ்வளவு தூரம் ஆட்டம் ஆடிட்டீங்க. பாண்டியனுக்கும் கோபம் வரும். என் குடும்பத்தை கஷ்டப்படுத்தின உங்களை ஒரு நாளும் மன்னிக்க மாட்டேன். என் மனைவியோட அண்ணன்க 25 வருஷமா எங்க கூட பேசாம சண்டையா பகைமையில இருந்தவங்க. அவங்க கூட வீட்டுல இருக்க பொம்பளைங்க ஜெயிலுக்கு போகக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாதுன்னு மனசிறங்கி உண்மையை சொல்றதுக்கு எங்களை காப்பாத்துறதுக்கு வந்துட்டாங்க. நீங்கெல்லாம் மனுஷங்க தானா? இந்த வீட்டுல மருமகளா வாழணும்னு நினைக்கிற உங்க பொண்ணு எங்க குடும்பத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்க குடும்பத்துல இருக்க பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு ஜெயிலுக்கு அனுப்பி எப்படி அப்புறம் உங்க மக எங்க வீட்டுல வந்து வாழ முடியும்? டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டு கொடுத்துரு மயிலு. இனிமேலும் உன் கூட சேர்ந்து சரவணன் வாழ மாட்டான்.
உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுட்ட. இல்ல இல்ல, உன் தலையில உங்க அப்பா அம்மா, முக்கியமா உங்க அம்மா மண்ணை வாரி லாரி லாரியா கொட்டியிருக்காங்க. இனிமே அந்த குடும்பத்துல வந்து வாழலான்ற நினைப்ப கூட விட்டுடு. சத்தியமா நீ அங்க வந்து வாழ முடியாது. உன்னை அந்த குடும்பத்துக்குள்ள ஏத்துறதுக்கு அங்க இருக்க யாருக்கும் மனசு இல்ல. ஏன் எனக்கே மனசு இல்லம்மா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. பாண்டியன் சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்பிடுறாரு. தங்கமயிலு அவங்க அம்மாவோட கழுத்தை புடிச்சு, மா நான் அப்பவே சொன்னேனேம்மா, நீ கேட்கவே இல்ல. பொய் சொல்லாத உண்மையை சொல்லு, மாப்பிள்ளை வீட்டுல உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொன்னேன், அதையும் நீ கேட்கல. நீ தான் ரொம்ப தந்திரமான ஆளு, உனக்கு தான் எல்லா திறமையும் இருக்குன்னு நினைச்சிட்டு இல்லாத பொய்யெல்லாம் அடிச்சு விட்ட. இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் அவங்க மன்னிக்க தயாரா இருந்தாங்க, நீ அந்த விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தியே, அங்கேயே வச்சு பேசி சமாதானம் பண்ணி கேஸ வாபஸ் வாங்கியிருக்கலாம். அத்தைய ஜெயில் வரைக்கும் அனுப்பியிருக்க. அவங்க அங்க இருக்க முடியாம ஹாஸ்பிட்டல் வேற போயிருக்காங்க. யாருமா மன்னிப்பா? ஏமா உன் மேல யாராவது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா, இல்ல யாராவது ஏய் சீ அப்படின்னு உன்னை அதட்டுனா நாங்கெல்லாம் எவ்வளவு கோவப்படுவோம். ஏமா மறுபடியும் அந்த மனுஷங்களை மூஞ்சிய பார்த்து பேசுவோமா? எதிரியாத்தானமா நினைப்போம். அதே மாதிரிதானே அந்த குடும்பத்துல இருக்கவங்க நம்மளை எதிரியா நினைப்பாங்க. என் வாழ்க்கையவே அழிச்சிட்டியம்மா, நீதாம்மா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். இதுக்கு நீ என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்காமலே இருந்திருக்கலாம். ஏமா என்னை இப்படி பண்ணிட்ட? நான் தான் தப்பு, நான் தான் தப்பு. சரவண மாமா நல்லவர்னு தெரிஞ்ச உடனேயே நான் சொன்ன பொய்யெல்லாம் அவர்கிட்ட சொல்லியிருக்கணும், உண்மையை ஒத்திருந்திருக்கணும். நான் தான் தப்புன்னு மன்னிப்பு கேட்டிருக்கணும். நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். உன் பேச்ச கேட்டதான் பெரிய தப்பு. இனிமே நீ என்கிட்ட பேசாதம்மா. வாழ்நாள் முழுதும் ஜெயில கிடந்தாலும் பரவாயில்ல, இல்ல ஜெயில விட்டு ரிலீஸ் ஆகி நான் வெளியில போனாலும் சரி, இனிமே உன் வீட்டுல இருக்க மாட்டேன். என் வீட்டுக்கு வந்துடாதன்னு சொன்னேல, அதனாலதான் நான் பொய்க்கு மேல பொய் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தேன். நல்லவங்களை கஷ்டப்படுத்தினா நாமளும் கஷ்டம்தாம்மா படணும். இனிமே நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன். நான் உனக்கு பொண்ணே கிடையாது, உன் பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு தங்கமயில் முடிவெடுக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.